மேஷம், எதிரிகளால் இடைஞ்சல்கள் இருந்தாலும் எடுத்த முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. ரிஷபம், உங்களின் அறிவுத்திறன் அனைவராலும் பாராட்டப்படும். இளைய சகோதர சகோதரிகளின் மூலமாக உதவிகள் கிடைக்கும். மிதுனம், இன்று உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் உண்டாகும். விவசாயத்தில் மேன்மை உண்டாகும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கடகம், வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல பாராட்டை பெறுவீர்கள். அரசியலில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். சிம்மம், முயற்சிகள் இன்று உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எதிரிகளால் இருந்த தொல்லைகள் தீரும். கன்னி, இன்று உங்களை சுற்றி ஒரு நண்பர்கள் கூட்டம் இருக்கும். அவர்களுடன் சிரித்து பேசி மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துலாம், இன்று உங்களுக்கு ராஜயோகம் உண்டாகும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். விருச்சிகம், பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். தனுசு, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஆரோக்கியம் மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. மகரம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கை கொடுக்கும். சுப காரியங்களில் கலந்து கொள்வீர்கள். கும்பம், யாரிடமும் உங்களை பற்றிய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. மீனம், பெரிய மகான்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும்.